இப்போ இது வரைக்கும் நம்ம ஸ்ட்ரைட் லைன் அண்ட் அதில் எப்படி சரிகம பதனிசா பாடுறது அண்ட் சானிதப்பா மதரசா எப்படி பாடுறது அப்படியெல்லாம் பார்த்தோம். அதாவது சரிகம பதனிசால அந்த sruthi கேட்டுட்டு அந்த டோன் ஆரம்பிக்கிறப்ப அந்த டோனை வந்து நம்ம ஒன்று ப்ரெஸ் பண்ணி பாடலாம், இல்லை அதை புஷ் பண்ணி பாடலாம். எனிவே வாய்ஸ் வந்து நம்ம throw பண்ணி பாடணும். அந்த throw வந்து எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தான். சரி க மா ப த நி சா சா நி த ப மா க ரி சா. Or else சரி க மா ப த நி சா சா நி த ப மா க ரி சா. சரிகம பதனிசா நான் பாடிட்டு இருக்கேன். நான் எப்படி வந்து ஸ்ருதியோட மெர்ஜ் ஆகிறது, ஸ்ருதியோட சேர்ந்து எப்படி பாடுறது. இப்போ அந்த சவுண்டு வந்து நான் இப்போ மொபைலில் வைக்கிறேன், ஏதோ ஒரு ஆப்பில் டவுன்லோட் பண்ணி ஜியோ ஜி ஷார்ப்போ ஏஓ என்ன ஸ்ருதியோ அதை நான் வைக்கிறேன். அதை வச்சுட்டு நான் அந்த sruthi இந்த சவுண்டோட எப்படி நான் பாடணும், எப்படி நான் பாட முடியும் அப்படின்ற கொஷின்ஸ் இருக்கும். உங்களோட sruthi பாக்ஸோ இல்லை sruthi ஆப்போ என்னவா இருந்தாலும் அது உங்களோட முன்னாடி வச்சுக்கோங்க, இன்ஃப்ரண்ட் ஆஃப் you அதை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இல்லை சைடில் சைடில் வச்சுக்கலாம், எங்கே வேணாலும் வச்சுக்கலாம், அது கேட்டால் போதும். பட் ஓரளவுக்கு கொஞ்சம் அதை புரிஞ்சு பாடுறதுக்கு ட்ரை பண்ணுறப்ப நீங்கள் ஃப்ரண்ட்டில் வச்சுக்கோங்க. அது முன்னாடி இப்படி இருக்கிறப்ப உங்கள் சவுண்டு வந்து ஃபோக்கஸ் ஃபுல்லாக அது மேலே வச்சுக்கணும். ஸோ இந்த singing இருக்கணும். இப்போ அதை ஃபுல்லாக கேட்டு அதோடு சேர்ந்து நம்ம பாடணும். அதோடு சேர்ந்து நான் எப்படி பாடுறது, அந்த சவுண்டோட எப்படி நான் பாட முடியும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு அந்த சவுண்டை நல்லா கேட்கணும். ஒரு டென் செகண்ட்ஸோ இல்லை ஒரு ஒரு நிமிஷம் கூட நல்லா உங்களுக்கு ஓரளவுக்கு அது அது மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும், ஃபோக்கஸ் ஃபிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா அதை கேட்கணும். கேட்டுட்டு அதுக்கப்புறம் அது கூடவே அப்படி சொல்லணும். உங்களுக்கு எவ்வளோ தான் எவ்வளோ நேரம் அதை இழுக்க முடியுதோ இழுங்க, இல்லை கொஞ்ச நேரம் தான் முடியுதுனாலும் ஓகே தான். ஆனால் அந்த இம்மை வந்து அப்படி தான் சொல்லணுமே ஒழிய அப்படி சொல்லக்கூடாது. அப்போ உங்களுக்கே அது ஓகே, நான் இந்த பாத் இந்த டோனில் நான் ட்ராவல் பண்ண போகிறேன் அப்படிங்கிறது. அதுக்காக அது சொல்லிட்டு அதுக்கப்புறமா அந்த இம்மையை சாவா மாற்றிடுங்க. ஸோ சா அப்படி சொல்லலாம். அடுத்து பா. பா சொல்லும் போது அந்த பா சொல்கிறேன். ஸோ பா வந்து கொஞ்சம் மேலே ஏற்றி சொல்கிறாங்க, அதனால நான் வந்து பா அப்படி சொல்கிறேன். அதுனா அது அவுட் ஆஃப் Sruthi. நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோம்? சா ஸ்டார்ட் பண்ணோம். ஸோ இந்த சாலியை கொஞ்சம் ஃபோர்ஸ் கொடுத்தீங்கன்னா பா வரும். பா அப்படி, அதாவது சா பா. அதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் சா சொல்ல போகிறேன், ஹை சா சொல்ல போகிறேன். இப்போ இந்த பாவே நான் எக்ஸ்டெண்ட் பண்ணி ஹை சாவை நான் ரீச் பண்ண போகிறேன். அது எப்படி நான் பண்ணுறது? சா அப்படின்னா அது அவுட் ஆஃப் Sruthi. சா அப்படி, அவ்வளோதான். திருப்பி பா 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 அப்படி சொன்னால் வராது. ஸோ அந்த சாவை ரீச் பண்ணிட்டீங்க இல்லையா? சா, அப்புறம் சாவை ப்ரெஸ் பண்ணுங்க. சா பா, அந்த சாவை அப்படி அந்த டோனை சொல்கிறேன். அந்த நான் இப்போ பேசுகிற நடுவில் நடுவில் பேசுகிறதுனால நான் கேட்டு கேட்டு சொல்கிறேன். அப்படியே பாடும்போது அந்த டோன் வந்து அந்த டோனை நீங்கள் சா டோனை ப்ரெஸ் பண்ணி சொன்னீங்கன்னா பா கிடைக்கும். அதுக்கப்புறம் அந்த பாவை ப்ரெஸ் பண்ணி சொன்னீங்கன்னா சா கிடைச்சிடும். அதாவது சா பா சா முடிஞ்சுது. ஸோ இங்கே திரும்பி வரணுன்றது இல்லை, ஆனால் இது வந்து ஸ்லோவாக பாடும்போது சொல்கிறேன் நான். இப்போ இதில் சரிகம பட பதினசா பாடும்போது அந்த Sruthi சவுண்டோட எல்லா ஸ்வரமுமே அதில் மேலே வந்து அது மேலே அப்போ அங்கே ஒரு பாயிண்ட் இருக்க மாதிரி நினச்சிக்கோங்க. அந்த Sruthi நீங்கள் Sruthi பாக்ஸோ இல்லை Sruthi ஆப்போ என்னவா என்ன வேணாலும் இருக்கட்டும், அந்த அந்த சவுண்டில் இந்த சவுண்ட் எதுலேருந்து வருதோ அந்த சவுண்டை வந்து நீங்கள் ஒரு பாயிண்ட்டாக நினச்சிக்கோங்க. அந்த பாயிண்டில் நம்ம என்ன பண்ணணும், இப்போ ச ரி க மா ப த நீ சா. உங்கள் வாய்ஸை வந்து நீங்கள் அதில் throw பண்ணுறீங்க அப்படி.